இன்று ஒரு ஆத்திச்சூடி. அவ்வை சொன்னது தான். என்ன குழந்தைகளே, ஆத்திச்சூடி பார்ப்போமா? வாங்க வாங்க. உடையது விளம்பேல். அது என்னது உடையது விளம்பேல்? இப்போ சில பேர் நம்மக்கிட்ட சொல்லுவாங்க, இது ரகசியம், யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு. அதை என்ன பண்ணணும்? நம்ம கடைப்பிடிக்கணும். அதை சொல்லக்கூடாதுன்னா நாம் இந்த ஊரில் எல்லார்கிட்டேயும் அந்த ரகசியத்தை போய் சொல்லக்கூடாது. அதை தான் சொல்கிறா, உடையது விளம்பேல். நல்லதுக்காக நமக்கு சொல்கிறத அந்த ரகசியத்தை பலரறிய சபையில் சொல்லாதே. அதுக்கு பேர் தான் உடையது விளம்பேல். ஆத்திச்சூடி ஐந்து நாலு ஈவது விளக்கேல், ஐந்து உடையது விளம்பேல். எங்க பொருளையும் தெரிஞ்சுக்கிட்டு ஆத்திச்சூடியையும் அழகாக சொல்லுங்க குழந்தைகளே. நன்றி.